பூவரசம் பிபி, சில்லு கருப்பட்டி, ஏலே அப்படின்னு சொல்லிட்டு Tamil Cinema வில் குறிப்பிடத்தக்க நல்ல திரைப்படங்களை கொடுத்த இயக்குனர் ஹலிதா ஷமீம் அவருடைய டைரக்ஷன்ல வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மின்மினி. Tamil Cinema வில் இப்ப சமீபத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த மின்மினி திரைப்படத்தின் மேல இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு உருவாகிறதுக்கு காரணம் டைரக்டருடைய முந்தைய படங்கள் அப்படின்றத தாண்டி இந்த திரைப்படம் எடுக்கப்பட்ட விதம். அப்படி என்ன புதுசா எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். 2014 ஹாலிவுட்ல வெளியான திரைப்படம் தான் பாய்ஹுட் அப்படின்ற திரைப்படம். இந்த திரைப்படம் கொஞ்சம் வித்தியாசமான திரைப்படம். இது எடுக்கப்பட்ட விதத்துல என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக ஒரு படத்துல ஒரு ஹீரோவோட லைஃப் காட்டுறாங்க அப்படின்னா அந்த ஹீரோவோட சின்ன வயசுல ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் நடிக்க வச்சிருப்பாங்க, பெரிய வயசுல அந்த ஹீரோவே நடிச்சிருப்பாரு. ஆனா அந்த பாய்ஹுட் திரைப்படத்துல ஒரு பையனோட சின்ன வயசுல இருந்து அந்த பையன் அப்படியே வளர வளர அந்த பையனோட வாழ்க்கை கூடவே டிராவல் பண்ணி தான் எடுக்க நினைச்சதை அந்த டைரக்டர் எடுத்து கொடுத்திருப்பாரு. சோ கிட்டத்தட்ட நீங்க அந்த பாய்ஹுட் திரைப்படம் பாத்தீங்க அப்படின்னா அந்த பையன் வளர வளர கூடவே சேர்ந்து படமும் வளரும் போது நமக்கு படமா பார்க்கும்போது படம் அப்படின்றத தாண்டி ஒருத்தரோட வாழ்க்கையை பக்கத்துல இருந்து பார்த்த ஒரு அருமையான அனுபவம் நமக்கு கிடைக்கும். இப்படி கிட்டத்தட்ட 12 வருஷமா அந்த பையன் கூடவே சேர்ந்து அந்த படத்தையும் எடுத்திருப்பாரு அந்த படத்தோட டைரக்டர். ரொம்ப அரிதினும் அரிதா தான் இந்த மாதிரி படமாக்குவாங்க. ஏன்னா யாருங்க வருஷக்கணக்கில் உட்காந்து அந்த படத்தை எடுத்துட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அப்படி அரிதினும் அரிதா இங்க தமிழ்ல எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இயக்குனர் ஹலிதா ஷமீமோட டைரக்ஷன்ல வெளிவந்திருக்கக்கூடிய மின்மினி திரைப்படம். சாவோட விளிம்பிலிருந்து உயிர் பிழைச்ச ரெண்டு பேருடைய பயணமே இந்த மின்மினி திரைப்படமா இருக்கு. சரி, ஓகே, படமா இது எப்படி இருக்கு, படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 2016ஆம் ஆண்டு நிகழ்காலம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு அத்தியாயங்களா பிரியுது இந்த படத்தோட கதை. முதல் அத்தியாயத்துல பாரி அதாவது கௌரவ் காலை, சபரி அதாவது பிரவீன் கிஷோர், பிரவீனா அதாவது எஸ்தர் அனில் ஆகியோருடைய பள்ளி பருவத்தை அந்த கதை பேசுது. ஒன்னா படிக்கக்கூடிய பாரி, சபரி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில முட்டல் மோதல் ஏற்பட்டு அது நட்பா துளிர்க்கிற சமயத்துல எதிர்பாராத விபத்து ஒண்ணு நடந்துருது. அது சபரியுடைய வாழ்க்கையே கம்ப்ளீட்டா புரட்டி போட்டுருது. சபரியை மீட்டெடுக்க ஒரு புதிய உறவா நட்பா உள்ள வரக்கூடியவங்க தான் பிரவீனா. அவங்க சபரியோட வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணாங்க, லடாக்ல நிகழக்கூடிய இரண்டாவது அத்தியாயத்துல சபரி தன்னுடைய வாழ்வை மீட்டானா அப்படின்றது தான் இந்த மின்மினி படத்தினுடைய கதை. கதாபாத்திரங்களுடைய பள்ளி நாட்கள் 2015 அதாவது அவர்கள் குழந்தைகளாக இருந்தபோது எடுக்கப்பட்டிருக்கு. கதைப்படி அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய நிகழ்வுகள் 8 வருஷங்கள் கழிச்சு மீண்டும் அதே நடிகர்களை நடிக்க வச்சு படமா எடுக்கப்பட்டிருக்கு. சினிமாவுடைய இந்த அரிதினும் அரிதான முயற்சிக்கு இயக்குனர் ஹலிதா ஷமீமுக்கு அதுவும் தமிழ்ல இப்படி ஒரு படத்தை எடுத்ததுக்காக கண்டிப்பா ஒரு தனி பாராட்டுகள் கொடுத்தே ஆகணும். பள்ளி பருவத்துல குறும்புத்தனங்களும் சேட்டைகளும் சுறுசுறுப்பும் நிரம்பிய சிறுவனா மிளிர்கிறாரு கௌரவ் காலை. யார் வம்புக்கும் போகாத தனிமை விரும்பி இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாத வலி அப்படின்னு சொல்லிட்டு முதல் அத்தியாயத்துல தேவையான உணர்வுகளை கடத்துறாரு பிரவீன் கிஷோர். ஆனா இரண்டாவது அத்தியாயத்துல எப்படி இமயமலை ஏறும்போது பைக் சிரமப்படுமோ அந்த மாதிரி தன்னுடைய நடிப்புலையும் சிரமப்பட்டிருக்காரு. முதல் அத்தியாயத்துல சிறுமியா வரும்போது பெரிய அளவிலான காட்சிகள் இல்ல அப்படின்னாலுமே கூட நிகழ்காலத்துல தனக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்திற்கு நியாயம் சேர்த்து ஒரு நல்ல நடிப்பு கொடுத்திருக்காங்க நடிகையான எஸ்தர் அனில். உதகமண்டலம், இமயமலை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மலை பிரதேசங்களுடைய எழிலையும் அழகாக அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி இருக்காரு ஒளிப்பதிவாளர் மனோஜ் பரமஹம்சா. படத்தோட மிகப்பெரிய பிளஸாவே படத்தினுடைய ஒளிப்பதிவு தான் சொல்லணும். ஏன்னா அந்த எழில் கொஞ்சிற மலைகளை அவ்வளவு அழகா படம் பிடிச்சு நம்மளே அங்க பயணிச்சு போற மாதிரியான ஒரு உணர்வை அவருடைய ஒளிப்பதிவு மூலமா நமக்கு கொடுத்திருக்காரு. கால இடைவெளிகளை கலர் டோனால வேறுபடுத்தி மென்மையான ஒளி உணர்வால அப்படியே நம்மள வருடி இருக்காரு. முதல் பாதியில பல ஹைக்கூக்களை ஒன்னா சேர்த்து கோக்குறது மாதிரி காட்சிகளை ரொம்ப சிறப்பா கோத்திருக்காரு படத்தொகுப்பாளரான ரேமண்ட் டெரிக் கிராஸ்டோ. தத்துவ புத்தகம் போல நீளக்கூடிய இரண்டாம் பாதியோட காட்சிகளை மட்டும் இன்னும் கொஞ்சம் அவர் கவனிச்சு கத்தரி போட்டிருக்கலாம், அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டாரு. அறிமுக இசையமைப்பாளரான ar ரஹ்மானுடைய மகளான khatija rahman இசையில இரு பெரும் நதிகள் பாடல் மட்டும் நம்மளுடைய பிளேலிஸ்ட்ல இடம்பெற்று மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டக்கூடிய ஒரு காதல் ரகமான மெலடியா இருக்கு. பின்னணி இசை ரசிக்க வச்சாலுமே கூட நிசப்தமே இல்லாம எல்லா இடங்களையும் அது வந்துகிட்டே இருக்கிறது.
காட்சிக்கான இயல்பு கூட உணர முடியாத நிலைக்கு சில இடங்களை நம்மளை கொண்டு போயிடுறது மறுக்க முடியாத உண்மை. இது புது முயற்சி அப்படின்னு தெரிஞ்சே தான் நம்ம ஸ்கிரீனுக்குள்ள போறோம். பள்ளி பருவ காட்சிகள், குட்டி குட்டி கியூட் மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்மளை இயல்பாவே ஆரம்பத்தில் ரசிக்க வச்சிடுறாங்க. அதுலயும் பாரியுடைய கதாபாத்திர வடிவமைப்பு நம்மளை ரொம்பவே நெருக்கமாக்கி ஒரு நல்ல ஃபீல் குட்டான உணர்வை நமக்கு கொடுக்குது. மலையாளி வார்டனுடைய அந்த கட்டாய நகைச்சுவை காட்சி, துணை நடிகர்களுடைய சுமாரான நடிப்பை தவிர ரொம்ப அரிதிலும் அரிதா ஸ்கிரீன்ல இந்த மாதிரியான மெல்லிய மென்மையான உணர்வை தரக்கூடிய படத்தை பார்க்கறது உண்மையாக வேற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அந்த வகையில மின்மினி திரைப்படத்துக்கு நம்ம நிறைய பிளஸஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப மனசுக்கு நெருக்கமா ரொம்ப அழகாவே எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா அப்படியே இரண்டாவது பாதி பாத்தீங்க படத்தோட செகண்ட் ஹாஃப் அப்படின்னா முதல் பாதியில இருந்த அந்த இயல்பு, அதாவது அந்த ரியாலிட்டி அப்படியே கம்ப்ளீட்டா மிஸ்ஸிங். வாழ்க்கைனா என்னன்னு தெரியுமா? நட்சத்திர துகள்கள், செலஸ்டியல் பாடி அப்படின்னு சொல்லிட்டு தத்துவ வகுப்புகளா, அதாவது பிலாசபி கிளாஸ் மாதிரி செயற்கை தளங்களா அப்படியே காட்சிகள் விரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுலயும் நதிகள் இணைகின்றன அப்படின்ற ஒரு பாடலுடைய வரிகளையே மீண்டும் வாய்ஸ் ஓவர் வசனமாகவும் வச்சு ரிப்பீட் அடிச்சிருக்கிறதெல்லாம் கண்டிப்பா தவிர்த்திருக்கலாம். பிழையே செய்யாத ஒருத்தனுடைய குற்ற உணர்வை போக்குறதுக்காகவும் தன்னை மறந்து தன்னுடைய திறமையை மறந்து வேறு பயணத்துல இருக்கக்கூடிய ஒருவனை மீட்கிறதுக்காகவும் பின்னப்பட்ட தன்னுடைய கதைக்கு உணர்வுபூர்வமா உயிர் கொடுத்திருக்காரு இயக்குனர் ஹலிதா ஷமீம். அதற்கான விதையா முதல் பாதியில வைத்த காட்சிகள் வேற பிடிச்சாலும் கூட இரண்டாவது பாதியில அந்த மரத்துக்கான கனியை அது கொடுக்கல அப்படின்றதுதான் உண்மை. திரைக்கதை இமயமலை வளைவுகள் மாதிரி சிக்கல்ல சுத்திக்கிட்டே இருக்க அவங்களோட சேர்ந்து நாமும் மாட்டிக்கிட்ட மாதிரியான ஒரு டயர்ட்னஸ் இந்த திரைப்படம் கண்டிப்பா இரண்டாவது பாதியில நமக்கு கொடுக்குது. உண்மையை சொல்றதால எந்த பாதிப்புமே ஏற்படாது அப்படின்ற போதிலும் கூட ஏன் நாயகி அந்த உண்மையை சொல்றதுக்கு தயங்குறாங்க அப்படின்றதுக்கு எந்த தெளிவான விளக்கமும் கடைசி வரைக்கும் நமக்கு தெரியவே இல்லை, அவங்க சொல்லவும் இல்லை. இத்தனை வருடங்கள் காணாமல் போன நாயகனை தேடாத நாயகி ஏன் இமயமலை பயணத்துக்கு மட்டும் ஒன்னா சேர்ந்து போறாங்க அப்படின்றதுக்கான காரணங்களை எல்லாம் வெறும் வாய்ஸ் ஓவர்களா மட்டுமே கொடுத்துட்டு போயிருக்கிறது அதீத சினிமா உணர்வை நமக்கு கொடுத்துருது. புதுமையான முயற்சியா மின்னக்கூடிய இந்த மின்மினி ஊட்டி காட்சிகள்ல அழகாக மிளிர்ந்தது. இமயமலைக்கு போனதுக்கு அப்புறமா அதோட ஒளியை குன்ற விடாம பத்திரப்படுத்தி இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த மின்மினி நமக்கும் ஒரு மறக்க முடியாத பயணமா இருந்திருக்கும். மொத்தத்துல ஹலிதா ஷமீமுடைய அந்த புதுமையான இயக்கத்துல வெளிவந்திருக்கக்கூடிய இந்த மின்மினி திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு நதியில படகு போற மாதிரி எந்த சலனமும் இல்லாம ரொம்ப அழகா ரொம்ப மென்மையா உங்களுக்கு டிராவல் பண்ண வச்சுட்டு இரண்டாவது பாதியில அப்படியே ஊர் சைட்ல கரடுமுரடான ரோட்ல அந்த டவுன் பஸ்ல ஏத்தி விட்டுட்டு எப்பா எப்பப்பா என்ன இறக்கி விடுவீங்க, என்னப்பா இந்த சுத்து சுத்துறாங்க அப்படின்ற லெவலுக்கு ஒரு ஃபீலை கொண்டு வந்து ஒரு ஆவரேஜான படமா முடியுது. எடுக்கப்பட்ட விதத்துல ஒரு மென்மையான உணர்வை கொடுத்து ஒரு புதுமையான அனுபவத்தை இந்த மின்மினி திரைப்படம் கண்டிப்பா கொடுக்குது. ஆனா நான் கொஞ்சம் அடுத்து அடுத்து அப்படியே பரபரப்பரன்னு எனக்கு ஸ்கிரீன் பிளே போகணும், எனக்கு வந்து படம் அப்படியே சுவாரஸ்யமாவே போயிட்டு இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கான படம் இல்ல. பட் தாராளமா நான் வந்து எல்லா படத்தையுமே உட்காந்து பார்ப்பேன், எனக்கு இந்த மாதிரி ஆர்டிஸ்டிக் மூவிஸும் பிடிக்கும் அப்படின்னா நீங்க இதுக்கு தாராளமா ஒரு வாட்ச் கொடுக்கலாம். தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு படம், நீங்க பாக்குறதுனா பார்க்கலாம். இப்போ மின்மினி திரைப்படத்தினுடைய இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மின்மினி படம் நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா அந்த படத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாருக்கும் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்திருங்க.